Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோ மொண்டிட்டி அவர்களின் இயக்கத்தில் நாக சைத்தன்யா மற்றும் சாய் பல்லவி அவர்கள் நடிப்பில் வெளிவந்த ஒரு ஆக்ஷன் ரொமான்டிக் டிராமா படம் தான் தண்டேல் அப்படின்ற ஒரு படம். இந்த படம் வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படத்தோட கதை என்ன, பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக பேசுவோம். அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகாகுளம் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கிற மீனவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மீன் பிடிக்கிறதுக்காக குஜராத்தில் போய் பிடிக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் இவங்க எல்லாரையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒன்பது மாதம் கூட்டிகிட்டு போயிட்டு மீன் பிடிக்க வைக்கிறாங்க. மீதி மூணு மாதம் தான் இவங்க ஊரில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஊரில் இருக்கிற டைம் தான் இவங்க எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. மீதி ஒன்பது மாதம் ரொம்ப கடினமாக குஜராத்தில் வந்து அவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த கடற் சைடில். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எவனோ ஒருத்தன் ஒரு கடலில் வந்து ஒரு போட் ஆக்சிடென்ட் ஒன்று வந்துடும். ஸோ அவனை போய் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி இந்த மீன்காரங்களாம் ஒரு நாள் போட்டுக்கிட்டலாம் எடுத்துக்கிட்டு போய் அவனை போய் காப்பாற்றுவாங்க. கடைசியில் பார்த்தா உள்ளே போய் காப்பாற்றணும்னு தான் தெரியுது அது பாகிஸ்தான் போட்டுன்னு. நம்ம எங்கடா நிற்கிறோன்னு பார்த்தா பாகிஸ்தான் பார்டரில் போய் நின்று இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கடற்படை இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு வச்சு செஞ்சாங்களா என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையை. ஸோ இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் அப்படின்ற மாதிரி இவங்க லேபிள் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இந்த மாதிரி ஸ்ரீகாகுளத்தில் இருக்கிற மீன்காரங்களாம் அங்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு மீன் பிடிக்க போய் இந்த மாதிரி பாகிஸ்தான் இராணுவமாக பாகிஸ்தான் கடற்படை கிட்ட மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி வெளில வந்தாங்க அப்படின்றது தான் உண்மையான சம்பவம். அந்த சம்பவத்தை மையப்படுத்தி எடுத்தாங்க. ஸோ இதில் வந்து இவங்க எப்படி காமிக்கணும்னு நினச்சிருக்காங்கன்னா, நம்ம தமிழில் வந்த ரோஜா மற்றும் மரியான் படம்லாம் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம லவ்வாக இருக்கும். ஸோ அந்த லவ்வுக்கு அப்புறமா தான் செகண்ட் ஹாஃபில் தான் வந்து இவங்க கதையிலேயே இறங்குவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறேன்னு. அதே பேட்டர்னில் தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதனால இது வந்து தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு புதுவிதமான படம் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே மரியானு, அதுக்கப்புறம் ரோஜா இந்த மாதிரி படங்கள் பார்த்தவங்களுக்கு இது ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் படம், புதுசு இல்லைப்பா, இது ஏற்கனவே பார்த்து அடிச்சது தான், என்ன சம்பவத்தை மட்டும் நீ புதுசாக சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் இதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். ஸோ இதையும் தாண்டி இந்த படத்தில் வேற என்ன பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகார்ஜுனா அவர்களோட பையன் இருக்கார் பார்த்தீங்களா, நாக சைத்தன்யா. பார்க்கறதுக்கு ரட்சகன் படத்தில் வர நாகார்ஜுனா மாதிரியே இருக்காரு. அந்த விண்டேஜ் நாகார்ஜுனா லுக் வந்து இவருக்கு வந்துருக்குது. ரெண்டாவது உடம்பு கிடம்பெல்லாம் ஏற்றி நல்லா அஜானா பாகுவா செம்ம ஃபிட் ஆகுறாரு, ஒரு மீன்கார மாதிரியே இருக்கிறாரு. ஆக்டிங்கும் நல்லா பண்ணுறாரு. ஸோ சாய் பல்லவி அவர்களோட ஆக்டிங்கும் நம்ம சொல்லவே வேணாம். ஸோ அவங்களோட ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த படத்தோட கதை தான். ஏன்னா இது ஒரு சின்ன பிளாட்டு, ஒரு ஃபிஷர்மேனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் அவன் ஜெயிலில் என்ன குடும்பம் அனுபவிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி தான் இவங்க மார்க்கெட் பண்ணிருப்பாங்க அந்த படத்தை. ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் வச்சு திணிச்சு அந்த உண்மை சம்பவத்தை இத்துணூண்டு, அதாவது ஒரு பெரிய தட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு ஊறுகாய் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஊறுகாய் வைக்கிற மாதிரி இந்த படத்தோட மைய கருத்தை மைய கதையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பேசிக்கலி வந்து நம்ம தமிழ் படங்கள் மற்றும் ஒரு சில படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஜெயில் சீக்வன்ஸு, பாகிஸ்தான் ஜெயிலு இந்த மாதிரிலாம் காமிக்கும் போது ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். உதாரணத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து I love இந்தியான்னு ஒரு படம் நான் பார்த்தேன், சரத்குமார் அவர்கள் நடித்தது. அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஜெயிலை அவ்வளோ தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்திலேயே அந்த காலகட்டத்தில் இருந்த பொருட்செலவில் அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தெலுங்கு படத்தில் தெலுங்கு ப்ரொடியூசர் கிட்ட இல்லாத பணமா தூக்கின்னு போயிட்டு பாகிஸ்தான் ஜெயிலை காமிக்கிறேன்னு சொல்லி செட்டு போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அது ஆர்டிஃபிஷியலாக அப்படியே பக்காவாக தெரியுது, இது வந்து செட்டு தான் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பாகிஸ்தான் ஜெயில் உள்ள நம்ம தெலுங்கு நடிகர்கள்லாம் இருக்காங்க, சம்மந்தமே இல்லை.
தேவையில்லாமல் பேன் இண்டியா படமாக ஆக்க போகிற பாருன்னு ஒரு ஹிந்திலேருந்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க. அதுவும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. இதனால இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷனு, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியலான இந்த ஜெயில் செட்டப் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் லேக் ஆகும் நம்மளுக்கு. அட போங்கடா, இது வந்து உண்மை சம்பவம்னு சொல்லி இன்னும் நல்லா நீங்கள் எடுத்துருக்கலாம், ஏன்டா இப்படி நாடகத்தனமாக எடுத்து வச்சிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த சாய் பல்லவியும் நாக சைத்தன்யாவும் பண்ணுற லவ் வந்து பயங்கர நாடகத்தனமாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து சாய் பல்லவி அவர்களோட நடிப்பு நல்லாக இருந்தாலும் அவங்களோட கேரக்டர் சரியாக வடிவமைக்காதனால ரெண்டு இழுத்து பலார்னு வைக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணும் சாய் பல்லவியை பார்த்தா. அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஓவராலாக அந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி. ஆனால் உண்மை சம்பவத்தை பெருசாக எதிர்பார்த்தெல்லாம் போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருணாகரன் எந்த படத்தில் வந்து டூரிஸ்ட் கைடாக போகணுன்னாலும் கருணாகரன் தூக்கி போட்டுருவாங்க. உதாரணத்துக்கு இந்த டெடி படத்தில் வந்து அசர்பைஜானா அங்கே போவார். அதுக்கப்புறம் விவேகம் படம் இதில் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ கூட்டின்னு போவார் அஜித். அதே மாதிரி ஒரு குஜராத்தில் கூட்டின்னு போகணும்னு சொல்லி கருணாகரனையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவரோட கேரக்டரும் பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா வந்து போயிருக்கிறார். தமிழ்லேருந்து ஒருத்தர் போகணும்னு சொல்லி அவரை போட்டிருக்காங்க. ஆனால் இந்த படத்தோட டைரக்ஷன் மற்றும் ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா டோட்டல் வேஸ்ட்னு சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு தடவை பாருங்க, ட்ரை பண்ணுங்க. என்னென்னமோ படம் பார்க்குறோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு ரெண்டரை.